நம்ம வழக்கமாக வந்து பயணம் செய்யும்போது பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ எதில் நம்ம உட்காரணும்னு நினச்சாலும் கூட அந்த ஜன்னலோரமான சீட்டுக்கு தான் நம்ம வந்து அதிக பேர் வந்து இந்த ஜன்னலோரமாக உட்கார சீட்டுக்கு தான் வந்து ஆசைப்படுவாங்க. ஏன்னா அந்த ஜன்னலோர சீட்டு கிடைக்கிறது தான் எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் சரி, அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக உள்ள எல்லாரையும் வந்து இடிச்சு மோதி எப்படியாவது ஒரு வகையில் நம்ம போயிட்டு உட்காந்துருவோம். அந்த மாதிரி நினைக்கக்கூடிய நபருக்கான இந்த பதிவு. தயவு செஞ்சு நான் ஒரு வீடியோ ஒன்று காமிக்கிறேன், அதை கொஞ்சம் நேரம் பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் ஜன்னல் ஓரமாக உட்காரக்கூடிய நபராக இருந்தால் இது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பாருங்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜன்னல் ஓரமாக நம்ம வந்து உட்காரத்துல வந்து தவறு கிடையாது. ஜன்னல் ஓரமாக தயவு செஞ்சு உட்காரலாம், எல்லாருமே வந்து உட்காரலாம். ஆனால் நம்ம வந்து ஜன்னல் ஓரமாக நம்ம வந்து உட்காரும்போது நம்மளுடைய கை இருக்கும்போது தயவு செஞ்சு வந்து அந்த பஸ்ஸோட அந்த ஜன்னலை விட்டு வெளியே போகாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அவர் அந்த மாதிரி உட்காந்ததுனால தான் அவரோட நிலைமை அந்த மாதிரி ஆயிருக்கு. நீங்கள் உங்களுக்கு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அது கொடூரமான காட்சி. அது வந்து முழுக்க முழுக்க அவரோட கேர்லெஸ் தான் காரணம். ஏன்னா அதிகப்படியான சொகுசுக்கு எப்பயுமே நம்ம வந்து ஆசைப்படுறது அவங்களோட தனிப்பட்ட உரிமை. இருந்தாலும் பஸ்ஸை விட்டு நீங்கள் வந்து உங்களோட கை, அவரோட முட்டுக்கை முழங்கை நினைக்கிறேன், அந்த கை வந்து வெளியே இருந்தது காரணமாக தான் இந்த அளவுக்கு அவரோட கை வந்து ஆகிறதுக்கு காரணம். தயவு செஞ்சு நீங்கள் யார் எப்படி உட்காந்தாலும் சரி தான், அந்த மாதிரி நம்ம பஸ்ஸில் உட்காரும்போது கையை வந்து அந்த பஸ்ஸுக்குள்ளே வச்சுக்கோங்க, வெளியே கொண்டு போகாதீங்க. ஏன்னா இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு புரியும். இது வந்து அட்வைஸ்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த வீடியோ நீங்கள் ஒரு டைம் வந்து நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக இதுக்கப்புறம் வந்து பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த சம்பவம் நமக்கு பார்க்கும்போதே ஒரு மனசே வந்து ஒரு பதபதைக்கிற மாதிரி எனக்கே தோணுது. நன்றி, வணக்கம்.